இந்த மாதிரி உங்கள் சமையலையும் எல்லோரும் பாராட்டணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான சூப்பரான பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிற வீடியோ இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to our channel Hana's Corner. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு நான் ஒரு 200 ml oil எடுத்துக்கிறேன். 3 பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு ரம்ப இலை. இதில் நான் 1/4 கிலோ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கிடலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கிறேன்.
இப்போ இதில் 1/4 கிலோ தக்காளியும் சேர்த்து அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வதக்கி விட்டுக்கிறேன்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். இந்த அளவு கிரேவி பக்குவம் வந்ததும் நம்ம இப்போ மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன்.
இதில் அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் அரை கிலோ சிக்கனை இந்த மசாலாவோட சேர்த்துக்கிறேன். சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த தண்ணியிலேயே இது சிக்கனே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே தான் இது வேகணும். நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வைக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூளும் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பும் சேர்த்து இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் இது இந்த எண்ணெயிலே வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த கறி வேகிறதுக்குள்ளே நம்ம 2 பத்த தேங்காய், அதோட நல்லா ஒரு பெரிய டீஸ்பூன் அளவு மிளகையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா தண்ணி சிக்கன்லேருந்து தண்ணி விட்டுருக்கு. நல்லா வேகட்டும். இன்னும் பரட்டி விடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு சிக்கன் போட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மிளகு பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த மிக்சியை கழுவுன தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா செமி கிரேவி மாதிரி ஆயிரும். தொக்கு மாதிரி நம்மளுக்கு வேணும்னா நம்ம ரொம்ப கம்மியாக ஊற்றணும். இதுக்கு மேலே தண்ணியே தேவையில்லை. இதிலே இன்னும் ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும். அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். நடுவில் நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி திக்காகட்டும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். Chicken gravy ready. Pepper chicken gravy.
இது ஒயிட் ரைஸ், நெய் சோறுக்கெல்லாம் பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். டிஃபன் ஐட்டமான இட்லி, தோசை, பூரி, பரோட்டாக்கும் இதை நம்ம தொட்டுக்கிறலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் எங்கள் அன்பான சலாம்.